Karthigai Deepam serial season 2 Karthik Revathi வந்து பேரா நடிச்சுட்டு இப்போ வந்து நல்லா போயிட்டுருக்குது. டிஆர்பியில் கூட நம்பர் 1 இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் Karthigai Deepam serial season 1ல் வந்து கார்த்திக்கும் ஆர்த்திகாவும் நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சீசன் 1 வந்து நிறுத்திட்டு அப்போ சீசன் 2ன்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் ரேவதியும் பேரா நடித்து அந்த கதையை அப்படியே வந்து கிராமத்தில் வந்து நடக்கிற மாதிரிக்கு அந்த கதையை வந்து சென்டிமெண்ட்டாக கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. டிஆர்பிலையும் நம்பர் நல்ல ஒரு இடத்துல தான் அது தக்க வச்சுட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது திடீர்னு பார்த்தோம்னா கார்த்திக் வந்து அந்த சீரியலை விட்டு விலகுறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு நியூஸ் வந்து அடிபட்டுட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செம்பருத்தி சீரியல்லையும் இப்படி தான் கார்த்திக்கும் சபானாவும் நடிச்சிட்டு இருந்தாங்க. டிஆர்பியில் நம்பர் 1 இடத்துல இருந்தது. அந்த ஜோடி வந்து பெரிய லெவலில் பேசப்பட்டதுன்னு தான் சொல்லணும். அந்த ஜோடிக்காகவே நிறைய ரசிகர்கள் வந்து கார்த்திக்கு கிடைச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஆர்பியில் நம்பர் 1 இடத்த பிடிச்சது. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் சபானா அந்த லவ் சீன் எல்லாமே வந்து பெரிய லெவலில் பேசப்பட்டுச்சுது. கார்த்திக் சபானா அவங்களுக்காகவே அந்த சீரியலை வந்து எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஜோடி வந்து ரொம்பவே வந்து சூப்பராகவே இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கிற நேரத்தில் திடீர்னு வந்து கார்த்திக் இந்த சீரியலை விட்டு விலகுறதா இதே மாதிரிக்கு தான் ஒரு அப்டேட் இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் திடீர்னு வந்து பார்த்தோம்னா சொன்ன மாதிரிக்கே கார்த்திக் வந்து இந்த சீரியலை விட்டே விலகிட்டாரு. அவர் எப்போ விலகினாரோ அதுக்கப்புறமா கார்த்திக் அந்த கேரக்டரில் வந்து விஜய் அக்னி தான் வந்து நடித்தாங்க. ஆனால் அந்த பேரை வந்து யாருமே வந்து கண்டுக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கார்த்திக் சபானா ஜோடியை ஏற்றுக்கிட்ட ரசிகர்கள் வந்து விஜய் அக்னி சபானா அந்த ஜோடியை வந்து ஏற்றுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா டிஆர்பியில் வந்து நம்பர் 1ல் இருந்த செம்பருத்தி சீரியல் வந்து மலை மலைன்னு கடைசி இடத்துக்கு வந்துச்சுது. அதனாலேயே செம்பருத்தி சீரியலை வந்து பாதிலேயே வந்து அவங்க ஃபுல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் கார்த்திக் ராஜ் வந்து Karthigai Deepam சீரியல்னு சொல்லிட்டு நடிக்க தொடங்கினாங்க. சீசன் 1 முடிஞ்சதுமே என்னடா திடீர்னு சீசன் 1 முடிச்சிட்டாங்களே, இதோட வந்து சீரியலை தொடங்க மாட்டாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்த நம்மளுக்கு சீசன் 2 அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. அதுவும் இப்போ வந்து கிராமத்து கதைன்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக தான் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து ஆர்த்திகாவும் கார்த்திக்கும் நடித்த அந்த ஜோடியை பார்த்த நம்மளுக்கு திடீர்னு சீசன் 2ல் வந்து ஆர்த்தியே கிடையாது, கார்த்திக் ஜோடி ரேவதி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து ரேவதி எப்படி இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நம்மளுக்கு இப்போ வந்து பார்க்கும்போது அந்த ஜோடிகளும் வந்து சரியாக நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க. அந்த மாதிரி நேரத்தில் திடீர்னு பார்த்தோம்னா செம்பருத்தி சீரியலில் இருந்து எப்படி கார்த்திக் விலக போகிறார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு நியூஸ் வந்துட்டே இருந்ததோ அதே மாதிரிக்கு தான் Karthigai Deepam சீரியலில் வந்து அதாவது கார்த்திக் வந்து விலக போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துட்டே இருக்குது. செம்பருத்தி சீரியலில் கார்த்திக் போன மாதிரி Karthigai Deepam சீரியலை விட்டும் போயிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்க நேரத்தில் டைரக்டர், அதாவது Karthigai Deepam serial director வந்து ஒரு நியூஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக கார்த்திக் வந்து இதில் போக மாட்டார், கார்த்திக் தான் தொடர்ந்து நடிச்சிட்டு இருப்பாரு. இந்த மாதிரிக்கு பொய்யான ஒரு தகவலை வந்து யாருமே நம்பாதீங்க, கார்த்திக்கும் ரேவதியும் தொடர்ந்து நடிப்பாங்க, இந்த சீரியலை வந்து நல்லாவே போயிட்டு இருக்குது, டிஆர்பிலையும் நல்ல ஒரு இடத்த தக்க வச்சிருக்குது, அதனால எக்காரணத்தை கொண்டு கார்த்திக் போக மாட்டாரு, இந்த மாதிரிக்கு பொய்யான செய்தி பரப்புறதை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. இதனால கார்த்திக் ராஜ் ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷத்தோட இருக்கிறாங்க.